அப்பா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணு கருத்துமா இருக்கணுமா? வள்ளியம்மா கூட காவல் முடியும் தன்ன வரையும் துணையோடு இருக்கணும்னு அப்பா சொன்னார். அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும். காவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மனசில் இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும். நான் ஒருத்தரை விரும்புகிறேன்.
யார எவனோ விரும்புறதுக்கு ஏன்ட்டேன்னு சொல்கிற விளங்காம நாங்களே கேனப்ப நினச்சப்ப 4 பேரில் இருக்கையில் உன்னையும் விரும்புகிறேன்னு சொல்லி, இவனை விரும்புகிறேன்னு சொல்லு, அவனை விரும்புகிறேன்னு சொல்லு.
பஞ்ச பாண்டவர்களுக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால என் மனசுல இருக்க ஆசையை சொல்லுவோம். சொல்லுவாங்க. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலும் நானும் ஏங்குறேன்.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலே,
அண்ணன் தண்ணி உண்ணாமலும் நானும் ஏங்குறேன். ஓ மிசையில சிக்குதையா என் வயசு, ஓ ஆசையில சொக்குதையா என் மனசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லு கண்ணா என் கொலுசு. அன்ன கிளி அன்ன கிளி
ஆசை வச்ச கிளி
கூட்டுக்குள்ள இடம் இருக்கு வசதி எப்படி? என் முன்னழகு மூச்சு வாங்க வைக்கிறையா, என் பின்னழகு வெக்கம் கொள்ள வைக்கிறையா, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி?
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலே
அண்ணன் தண்ணி உண்ணாமலும்
ஏங்குற.
நேசமுள்ள மாமே கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, உன் நெத்தியில விழுந்த முடி என் மேல் விழட்டுமே, ஈரத்தல துவட்டு துணி என் மேல் சிந்தட்டுமே, என் இடுப்பு சுத்தி கட்டு சேலை உன்னை கட்டட்டுமே. அழகான வீரனே அசராத சூரனே, கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினார் நீ எந்த தொண்டனே.
அண்ணாமலை அண்ணாமலை ஓ மேலே ஆசை வச்ச உண்ணாமலே
அண்ணன் தண்ணி உண்ணாமலோ நானும் ஏங்குறேன்.
ஏங்குற.
பிரம்மனுக்கு மூடு வந்து உன்னை படைச்சிட்டா, அடக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டா. சேலைக்கு தான் கருக வந்து அள்ளி கொடுத்துட்டான். நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு அம்மணி, வந்தாடு பூவுக்கு வலிக்காது அம்மணி, உலுக்கித்தான் பார்க்கணும் உதிராது மாங்கனி.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை
அண்ணன் தண்ணி உண்ணாமலோ நானும் ஓ மிசையில சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
ஏங்கிற
அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி.
வாய் நல்லா இருக்கு, சங்கு நல்லா இருக்கு.
காசை வாங்கிட்டு நாடக ஏஜென்ட் காணாம ஓடுறாரு. வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு.
பால் பால் இறக்குன்னா பால் இறக்க நேரம் இருக்க எங்கிட்ட ஒண்ணு
மாடு மாடு வாங்க போறாரு. சரி, காட்டுக்கு போகணும். எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ அழகானவ. அந்த அழகி வரட்டு எல்லாரும் ஒன்னா காவலுக்கு.
அப்படியா? ஆளானால் முதலா உன்னை நான் தொட்டதில்லை, ஆளானால் முதலா உன்னை நான் தொட்டதில்லை.
மாமான உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணாண்டு சொல்லுறீங்களே, பெருவாயே தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஆகாது மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒன்ன நான் கட்டி கொள்ள எப்ப ஒண்ணு நினைச்சதில்ல, கள்ள கட்டி தண்ணிக்குள்ளே உங்கரவ யாரு ஈனாண்டு சொல்லுறீங்களே, இருவாயே மெல்லுறீங்களே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே. இது ஜோரான தை மாசம் மச்சானே. புள்ள இருக்க போகையில புண்ணிய குண்ணி தண்ணி இல்ல, உன் முகத்தை பார்த்து புட்டு வீடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையிலே கையை விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத அடிப்புள்ள கடிச்சாத்தா ருசிக்கும், அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத மருதங்க உச்சாத்தா ருசிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி, ஆம்பளதான் வீரத்தை பாரு, நான் நினைச்சா மலைய வளப்பே வாரி நான் வாரே மச்சான்.
ஆளான முதலா உடனா ஆச்சதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன்.
வா
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு கூட குட்டி குஞ்சு பட கோயிலுக்கு நேர்ந்துகிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே, முட்டாளா இருக்கேனே நானே, அட எட்டாவது என் பீடா தானே. ஒத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பள நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதான் மாமா, நீங்க நாலு பேரும் நாட்டாக்கலாமா, நீ மட்டும் சரிதான் மாமா,
வர்றேன் ஜாலி. நாலு பேரு ஒன்னே நொட்டல வேணாமா.
உன் வாய கொஞ்சம் மூடிக்க வாரி, ஆம்பளை நான் வீரத்தை பாரு, நான் நினைச்சா மலையை வளப்பே வாரி நான் வாரி மச்சான்.
ஆளான நாள் முதலா ஒன்னா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு நீ நான் சொல்லுறீ என்ன ஒரு வாட்டி கண்ணு
அடி அடி
அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரானே தை மாசம் மச்சானே,
அப்படி ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரானே தை மாசம் மச்சானே.
ஆளான நாள் முதலா ஒன்னா தொட்டதில்லை. விழுந்துராம ஏத்து இறக்கு இறக்கு, ரைட்ல லெப்ட்ல மூழ்கி.
நெஞ்சில மசுறு முளைச்சவன் போல இன்னைக்கு தாண்டா வந்து.
எனக்கு நெஞ்சிலையும் இருக்கு மாமா. ஏ ஆல் ரவுண்டு ஏ ஆல்ரவுண்டா?
டேய் ரகுதேவா கூப்பிடுறா பால் கறக்க.
அந்த ஆளு கறந்தாலும் 10 பைசாவுக்கு பிரயோசனம் இல்லடா. பழைய துண்டை தவிர இங்கே ஒரு மானியம் இல்லை.
அவன் அவன் ரகுதேவன் பால் கறக்கலடா.
மானியம் இல்லை, நோனியம் இல்லை.
அழகானூர் அந்த பஸ் ஸ்டாண்டில் டீ சாப்பிடுவோம்ல, அதில் கடையே இல்லை.
ஏய் யாராவது நாங்கள் இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
எதுக்கு
நீ கன்னியாக்க?
பின்ன
நீ என்ன 3 நாள் உள்ள
கண்ணி
ஏய்
பெத்த மாதிரி.
கிடையாது.
நானு வள்ளியம்மா தோழி மூணு பேருமே கன்னி பெண்ணு.
நீ கண்ணி கிடையாது.
எந்தெந்த வார்த்தை சொல்றேன் பாத்தீங்களா?
ஏய், ஏன் வாயில வந்துச்சா?
உங்க 2 பேரும் பொசிஷனை பார்க்கையிலே கன்னி பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனா என்ன பண்ணி என்ன சொகத்தை காண.
ஏன் மண்டையத்துல வர
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு.
அடடடடா,
இன்னைக்கு தாண்டி ரெண்டு ஒரே மணிக்கு இருக்கான்.
எரும மாடு புடியாடி இருக்கு.
நல்லா தாண்டி இருக்கு.
எனக்கு என்ன பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேர் அழகுடி. நீ எடுத்து விட்டா கீழே விழுந்துரும்.
இழுத்து விட்டுறாத மானம் பறி போயிடும். மணி,
யார் ரகுதேவா தானே கட்டினாரு? லட்சணத்தை பார்த்தில்ல
மணி,
உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் தாண்டி.
என்ன?
இவ்வளோ அழகு என்கிட்ட இருந்து எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியலை.
சரி
ஆனால் அம்புட்டும் உன்கிட்ட இருந்து உனக்கு அதை வச்சு பொழக்க தெரியல.
ஏன் நான் சொல்லி தந்துடுறேன்.
இங்கே வா, நான் பொழந்து விடுறேன். இங்கே வா, இங்கே வா, நான் பொழந்து விடுறேன்.
போதும், பொழந்த வரைக்கும் பேசாம இருந்து தொலையா.
இங்கே வா.
பூரா பொழக்கிறதுலே இருக்காங்களா?
போலும் போலும். நம்மெல்லாம் எங்கடி போகிறோம்?
நம்மெல்லாம் நாளை காலையில திருச்செந்தூர் போறோம்.
ஏன் நீனுமா வர்ற?
அதுக்கு நாங்க
ஏண்டி நாகர்கோவில் போனவே நினைவு இருக்காடி உனக்கு?
எப்ப எப்பன்னு இருப்பீங்களா? போலும் போலும். சரி, அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
ஏண்டி அப்பங்கிட்ட போற அளவுக்கு நான் லொப்ப முடியாடி.
ஏய் மொகர கட்டைய பாரு.
அப்பா என்கிட்ட வந்தாரு என்னடி அர்த்தம்?
காட்டுக்கு காவலுக்கு போகணும், வள்ளி கூட துணையா போங்கன்னு சொல்றதுக்கு அப்பா வந்தாரா?
என்ன உங்களுக்கு?
விஷயத்த சொல்லவா?
விவரத்தை சொல்ல.
வந்தாரு, வந்துட்டு போயிட்டாரு.
என்ன சொன்னாரு? யார்கிட்ட போனாரு?
தெரியல.
அதை கூடவா பார்க்க முடியாம திரியிற?
நம்ம ஏசண்டர் ரகுதேவா எங்க இருக்காண்டே தெரியல. அங்க போய்
காசை வாங்கிட்ட.
ஆமா. ஏ மணி,
காலையில புளிய மரம் புளிய மரமா நிக்க.
ஏய், நம்ம பையனை போய் சொல்லாத.
அப்படி கிடையாது, டீ கடையிலே வேலையை முடிச்சிருவேன்.
அப்பெல்லாம் கிடையாது.
ஆனா டீ கடைக்கு
சரிடி, நம்ம ரெண்டு
சரி
ஆனா எத்தனையோ நாடக அமைப்பாளர் நடத்தி போயிருக்கான்.
பேரும்
டீ செலவு மட்டும் 3000 ரூபாய் ஏற்றி விடுறது நம்ம கான்ட்ராக்ட்காரன் மட்டும் தான் இருப்பான்.
ஆமா ஆமா, எதையும் தாங்க இதயம்.
சரி, நீ யாரையாவது காதலிக்கிறியா?
முரட்டு டீ கடைக்கு கொண்டு வருவேன்.
வேணாண்டி, ஒரு பெண்ணுன்ற முறைக்கு சொல்றேன், காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத.
ஏன்டி அப்படி சொல்ற? ம், காதல் இல்லாம ஒரு வாழ்க்கையாடி.
நீ முண்டா ஒன்று ரெண்டு பண்ணணும்.
நாசப்பத்து போறேன் சொல்றத கேளுடி மணி.
ஆ
காதலிச்சா நாசம் பத்து போறவங்க கல்யாணம் பண்ண சொல்றாங்கடி.
ஏய் நான் தான் முண்டை. காதலிச்சு அப்புறம் கல்யாணம் பண்ணாம பின்ன என்ன கற்பழிப்பா பண்ணுவாங்க?
கல்யாணம் கூட பண்ணிக்கலாண்டி, ஆனா சாகம் தொட்டிக்கும் ஒரே புருஷன்கிட்டயே இருக்கணும்ன்றாங்கடி.
சரி,
அதாண்டி ஒப்பல. எப்படி
கண்ணகி சிலைக்கு அப்புறம் ஓ சிலையை தாண்டி எடுத்து வைக்கணும். இந்த அதுக்கு லேசா அந்த பாலை கொடுத்து, அதுக்கு கள்ளி பாலை கொடுத்து படுக்க போறடி.
வேவோடு விளங்க என்னையா?
எதுக்கு நான்
உன்னையெல்லாம் பேச விட்டுருமாக்க.
ஏ நீ பேசி அவங்க கேட்ட காலம் மலையேறி போச்சு.
அடே நீ செத்தியா செத்து ஆவியா வந்து பேசுனாத்தேன் இங்கே பேச முடியாது.
சரி அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போகமா?
காவலுக்கா
எப்பா தாளக்காரு வாப்பா.
போயா, ஒண்ணுக்கு போயா, பொம்பளை மாதிரி தொடர்பு வந்துருப்பேன் மனுஷன்.
ரொம்ப லாங்கில் வராத முரட்டு நாய் கிடக்கு.
ஐயோ கடவுளே, இவ்வளவு அசிங்கப்பட்டு இந்த உயிரை வச்சுக்கிட்டு நீ திரும்ப வரலாமா?
சரி எதுக்கு? அதனால தானே வந்துகிட்டே இருக்கு.
இப்படி எல்லாம் ரோசப்புறா இருந்தா 10 15 நொடியே செத்துக்கணும்.
சரி அம்மாவை கூப்பிடுவோம். அம்மா
அம்மம்மா
முத்து சிரித்தது முல்லை வெடித்தது முத்திரை இட்டிட சித்திரை வந்தது. ஊஞ்சலாட கண்டேனே புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே. ஒரு சந்தோஷ ஊஞ்சலாட கண்டேனே புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே. முத்து சிரித்தது முல்லை வெடித்தது முத்திரை இட்டிட சித்திரை வந்தது மானே மலை தேனே. இவ செந்தூர பொட்டு வச்சா இப்போது இன்ப தேரேறி செல்லும் காலம் எப்போது? முல்லை மலர் கொடியே பக்கம் வந்தால் என்ன, போக வண்ண குயிலே சொர்க்கம் தந்தால் கொத்து மலர் கொடியை நீதான் தொட்டால் என்ன, முத்துமணி சரத்தில் கையும்
வந்தால் என்ன, தந்தால் என்ன, நீயும் தொட்டால் என்ன, பட்டால் என்ன,
தேன்கனியே அலைக்கையில் மாங்குயில் தான் மறுக்குமா, வான்மலை போல் பொழிகையில் பூமரம் தான் தடுக்குமா, அழகிய கலை நிலவே விரைந்தே வா, மனம் தரும் பூவிது மன்னனிடம் மயங்குது.
குமா வருகையில் இருக்குமா,
முத்து சிரித்தது முல்லை வெடித்தது முத்திரை இட்டிட சித்திரை வந்தது மானே மலை தேனே. ஒரு சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே. உன்னை எண்ணும் பொழுது நாணம் உண்டாகுது, ஆசை என்னும் மலைகள் என்னை பந்தாடுது.
தனனன
கண்ணி விழி அசைவில் காதல் தேரோடுது, காதலில மயில்கள் இங்கே
ஓடுது நீராடுது
நான் உனக்கெனவே
பிறந்தவள்
நீ தொடவே
வளர்ந்தவள்
உன்னருகே இருக்கையில் பொன்னுலகம் தெரிகிறது, விருந்துன்னை அழைக்கிறதே விரைந்தே வா. மனம் தரும் பூவிது மன்னனிடம் மயங்குது. முத்து சிரித்தது முல்லை வெடித்தது முத்திரை இட்டிட சித்திரை வந்தது மானே மலை தேனே. ஒரு சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே. ஒரு சந்தோஷம் ஊஞ்சலாட கண்டேனே, புது சங்கீதம் நானும் பாட வந்தேனே.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் மணிமேகலை. யார் வந்த பொம்பளை பிள்ளை?
அம்மா
அடி அடி
குருகல
என்னடி இவ்வளவு குறுகலா, இப்படி ஒரு அழகா, இப்படி ஒரு வடிவமாவும் இப்படி ஒரு உருவமாவும் நான் ஒரு பிள்ளைய பார்த்ததே இல்லடி.
அண்ணா, இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது.
ஏய் வாய முடுக்கடி, எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிடுச்சுங்க. சரி
அப்படி கட்டியிருக்காரு பால்கார்.
சரி, இந்த பொம்பளை பிள்ளை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையாத்தா?
அப்பா புதுசா வளர்த்தா வச்சிருக்காரு.
ஆமாங்கம்மா, சூப்பரா பாப்பே.
வேலையெல்லாம் பார்க்க தெரியுமா? வீடு கூட்டுவியா?
சூப்பரா பாப்பாரா.
அதனாலதான் பால்கார நாடகம் கொடுத்துருக்காரு.
நீ என்ன பாப்ப?
நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன்.
வேண்டாம் அம்மா, நான் சென பிடிக்க வாய்ப்பெல்லாம் இல்லை.
ஏனடி
ஏய் முகரைய பாரு, சேன
இப்படி பேசி தொலைகிறாங்க?
பின்ன
பொம்பளை புள்ள அடக்க ஒடுக்கமா அப்படி ஆம்பளையா பிறந்தா கல்யாணம் பண்ணி வாழ்றேன்னு சொல்றீ.
வேணாம் வேணாம், ஒருத்தனுக்கு ஒருத்தியெல்லாம் அப்போ எனக்கு வாரத்துக்கு 7க்கு 1 வேணும்.
ஏண்டி இப்ப என்ன?
7க்கு 1, ஒரு நாளைக்கு 1ன்னு சொல்றீ.
அதத்தை ஒரு நாளைக்கு 7க்கு 1.
ஏண்டி இப்படி வாத்துறீங்க?
ஒரு நாளைக்கு ஏழு பாப்ப.
சரி, அப்பா என்ன சொன்னாரு?
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னாரு.
அப்பா ஆமாங்கம்மா.
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னாரு.
ம் ஆமாம்மா.
அதுக்காக தான் நீங்க என்ன வந்திருக்கீங்களா?
ஆ எங்க போறீங்க?
சரி சரி, நான் போயிட்டு வரேன், காவல் பார்க்குறீங்களா?
நாங்க கேக்குறேன், தலை தலை இல்லாம வாழ ஆடினா நல்லா இருக்குமா?
என்னடி காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னாருன்னு சொன்னீங்க. தலை மட்டும் ஆடினா நல்லா இருக்குமா?
காவல் பார்க்க சொன்னது உங்க அப்பா, உங்களுக்கு துணைக்கு தான் எங்களை அனுப்பியிருக்காரு.
இப்ப தாண்டி எனக்கு
நீங்க நோகாம உள்ள போய் தென்னை மேல நின்னுக்குவியே, நாங்க இங்கிட்டு விரட்டிக்கிட்டு திரிய.
இப்பதான் தெரியுது,
ஏன்
என்னம்மா
என்னை வந்து தலையாட்டி பொம்மைக்கு சமமா கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க.
இல்லம்மா,
சீச்சி,
தலை மட்டும் ஆடலாம்ங்கிறீங்க.
சேச்சா உங்க தலை மேல சத்தியமா சொல்றோம், நாங்க அப்படி எல்லாம் இல்ல.
ஆத்தா புண்ணியவதி, சத்தியங்கிற வார்த்தையே என் வாழ்க்கையில வேலை தான்.
உங்களை நாங்க அப்படி பண்ணுவோமா?
என்ன பேச்சே சரியில்லை. ரெண்டு பேரும் முடிவு பண்ணி வந்திருக்கீங்களாடி?
தலைவிக்கு மரியாதை கொடுக்குறோம்.
நீங்க தலைவி இல்லையா? நீங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க.
திரும்பி பாருங்கள், அங்கே பாரு.
எங்கே
அதாப்பா
எங்கே பார்.
ஏய் நீங்க, ஏய் இவளு ராதா செல்வி நந்தவனத்தை தலையில தொங்குது நந்தவனம்.
அத்தாடி எத்த தண்டி
ஆமா, சீன தலையில தொங்க
இன்னைக்கு தாண்டி பொருத்தமா இருக்கு.
ஏய் சொல்லுவாங்கல்ல, தண்ணியை போட்டு சீனை தலையில கட்டிடாதேன்னு சொல்லுவாங்கல்ல, நடந்திருக்குது.
அப்படி தாண்டி கட்டுனி ஆகார ஆறுமுகம் தலை
ஐயோ, நல்ல விஷயத்த பேசல, ஏன்
சரி விட்டுருங்க. இடத்த பார்க்கும்பொழுது எனக்கு வர்ணிக்கணும்னு தோணுது, மனசுக்கு சந்தோஷம்.
எனக்கு அடடா, எனக்கெல்லாம் ஒரு இடத்துல இருக்கணும்னு தோணலமா. அங்க இங்கேயும்
ஏய் அதுக்கு ஓ ஏய் பாவாடை எப்படிடி?
ஏன் துணி மணிடி அது? நீ வேற.
வெக்க வந்தா முகத்தை மூடிக்கணுமா.
அதனாடி அவ பாவாடை எடுத்து முடிவியா நீ?
என் பாவாடை தூக்க முடியாது,
கையை வச்சு இப்படி முடிக்கும்.
நாங்களும் மூடித்தான் பாக்குற, அகலம் பத்தல.
கைய வச்சு
ஏ துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
வண்ண வண்ண கோலம்
வாசலின் மேலே,
வண்ண வண்ண கோலம்
வாசலின் மேலே
தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை,
தாலி கட்டு வேலை தங்கமணி மேலே.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. பனிமலர்கள் வாசம்
வஞ்சனையில் வீசும்,
பனிமலர்கள் வாசம்
வஞ்சனையில் வீசும்.
தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம் வெக்கமது மீளும் விழிகள் தடுமாறும்,
வெக்கமது நேரம் விழிகள் தடுமாறும்.
வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி.
துள்ளி துள்ளி விளையாட
துடிக்குது மனசு. தோழி மணமாலை காதலின் பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன்,
வாங்கள் என்று சொல்லுவேன்,
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன்.
வாங்கள் என்று சொல்லுவேன்.
இருப்பா இருப்பா, எவ்வளவு சிரமம் போட்டு பிள்ளைய நாலு பேர் எப்படி வாச்சிக்கிட்டு இருக்குது. நான் என்னடி சொல்லிக்கிறேன், நீ என்னடி சொல்லிக்கிறேன்? ஏய் கேளு, நீ வந்து நீ நானே பார்த்துட்டு நிக்கிற.
என்னடி சொல்லுடி?
இல்லடி, நீ வேற மூஞ்சி முதல்ல விங்கிற மாட்டிருக்கு.
போங்கள் என்று சொல்லுவேன்,
போனவரை போங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டாருன்னா நான் வாங்கல் என்று சொல்லுவேன்.
வா, அதுக்கெல்லாம் ஆள் இல்லை.
சும்மா உனா யாரு காசு கொடுக்கறது?
நான் என்ன சொல்லுவேன்? போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன்.
ஓ,
நம்மெல்லாம் போ சொல்லிட்டு அதோட போயிடணும். ஏங்க
எதுலையுமே காக்க வைக்கிறதுல ஏங்க வைக்கிறதுலயும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. தெரியுமா தெரியாத உனக்கு?
அப்ப ஏங்குற மாதிரி செய்யணும்.
அதுல எல்லாம் நான் பல வேலை பார்ப்பேன்.
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன்,
ஏங்கி நிற்க செய்யுவேன்.
காதல் மணவாள,
ஏன் காலு கீழே இருப்பான், ஏன் காலு கீழே இருப்பான்.
காதல் மணவாள. ஏய்
டேய்,
தர மாட்டாங்க, வாங்க.
என்ன நீங்க கேட்க மாட்டீங்களா நாலு பேரை?
காலு கீழே இருக்கு. ஏ நீங்க காலு கீழே இருக்கா நாங்க கேட்கணுமாங்க?
என்னம்மா என்னம்மா என்னங்கம்மா
இந்த கொடுமையை நாங்க
இதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம்.
அவன் பழகிட்டான்.
மூடி பரவாயில்ல.
இந்தப்ல உன் தொழில பொறுத்த அளவுல நான் உனக்கு ரசிகை.
சரிங்கம்மா.
வாயை குறைச்சுக்க, வாயை பிடிச்சி பரட்டு கிழிச்சு போய் பாத்துக்க.
இருக்கிறதே இவ்வளவுதான், இதையும் குறைச்சிட்ட.
ஏற்கனவே கிழிஞ்சா இருக்கு வாய்.
நான் உங்களை பேச்சு பாத்துக்க, நீ என்னடி நாடா பாத்துக்க நிக்கிற?
எப்ப பாரு இப்படியே நிக்கிறா.
அடிக்காதீங்கம்மா.
எதுக்கு எடுத்தாலும் இப்படி நிக்கிற?
ஒழுங்கா பதில் சொல்றியா அம்மாட்ட?
என்னடி இப்படி தள்ளி தள்ளி கொடுக்குறா? ஏச்சி தாளாட்டுறது
என் பிள்ளைக்கு தக்கன பிடிச்சுக்கங்கம்மா.
ஆமா,
பிள்ளையெல்லாம் கிடையாது இந்த. ஆமா காதல் மணவாளன் அப்படி இல்லடி, நீ
அப்ப நானும் பிள்ளைங்க
காதலிக்கிற
காலு கீழே கிடப்பா அப்படி சொல்லக்கூடாது. காதல் மணவாளன். இப்ப நான் சொல்லுகிறேன், காதல் மணவாளன் காலருகில் இருப்பான்.
கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி காதல் மணவாளன் காலடியில இருப்பேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா காலு கீழே தான் கிடப்பேன்.
கவுட்டு
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான், கள்ளமில்லை தோழி உள்ளதைத்தான் சொன்னானே. துடிக்குது மனசு தோழி மணமாலை காணது வயசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துடிக்குது மனசு, துடிக்குது மனசு, துடிக்குது மனசு, துடிக்குது மனசு.
இப்படி துடிச்சா ஹார்ட் அட்டாக் வந்துருமா?
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்.
ஆத்தாடி.
என்ன ரெண்டு சேருது?
சும்மா நிப்பாட்டுங்கம்மா. என்ன சோ ஓடுக்கிட்டு வெறும் பால்வாடி பக்கியா சேர்ந்துருக்கோம்.
ஏய், அதனால என்ன பண்ணணுன்றடி?
என்னங்கம்மா என்னம்மா
இப்பதானே நீ சொன்ன இடத்துக்கு நான் தான் தலைவின்னு. நான் சொல்றதை நீ கேளுடி.
நன்னா நன்னா பாடுறீங்க.
மணிமேகலை எடுத்து சொல்ல அவளுக்கு கொஞ்சம்.
உங்க பொறுப்பாதத்தினால அபிநயம் பிடிச்சு ஆடுனா நல்லா இருக்கும்.
நான் வினய பிடிக்க.
எப்படி
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுகம் பொண்ணு, உனக்காக சமைச்சதிந்த வாழையில கண்ணு.
நம்பிதான் சார்.
ஊரறிய பேரெடுத்த முருகப்பா பொண்ணு.
நீ சொல்லுடி, நீ சொல்லு.
ஊரறிய பேரெடுத்த இவன் முருகப்பா பொண்ணுதான்.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சொல்லமாட சாமி,
சுடலமட சாமி நீதா பூசாரி நீதா சூறையேத்தி காமி.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடல மடசாமி.
போதுமா?
போதும்.
வேலிவிளை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
சொன்னேன்.
ஏம்மா இங்க வாம்மா, ஏம்மா ஏன்டி இப்படி அசந்து போய் நிக்கிற?
என்னங்கம்மா?
தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம். யாராவது வந்தார்களே ஆனால்
சரிங்கம்மா
ஆனா உனக்கெல்லாம் பூதியான ஒளிப்பான்ல கூட நல்லா எத்தா வருமா தொண்டை.
தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. போலாமா?
போலாம்.
ஆளோளம்.
சோ.